இடி வந்து அடுத்தடுத்து கே என் நேரு அவர்களை குறி வச்சு கடிதம் எழுதிட்டே இருக்கிறாங்க, வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு. இது ஏன் இப்படி திடீர்னு இப்படி ரொம்ப புஷ் பண்றாங்க?
அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நூறு நாட்கள் தான் இருக்குது. பிஜேபி வந்து ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடியும் மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்க, பீகாரில் என்ன பண்ணாங்க, அதே போல் கர்நாடகாவில் என்ன பண்ணாங்கன்றது எல்லாருக்கும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அதே போல் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சி மிக சிறப்பாக செயல்படுகிறது என்று அனைத்து தரப்பு மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சியாக இருக்கிற காரணத்தினால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எதையாவது ஒரு திசை திருப்பலாமா என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு இடி, சிபிஐ, எலெக்ஷன் கமிஷன் இது மூன்றையும் கையில் வைத்துக்கொண்டு எதையாவது செய்யலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த எழுபத்தாறு ஆண்டு காலத்தில் இதுபோல் பல சோதனைகளை சந்தித்து வெற்றி கண்ட இயக்கம் திமுக. ஆக இதுபோல் இடிகளோ அல்லது சிபிஐயோ எந்த என்கொயரி நடத்தினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் மடியில் கனமில்லை. ஆகவே நாங்கள் எவனுக்கும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மடியில் கனம் இல்லாததோடு தான் நாங்கள் துணிச்சலாக மத்திய சர்க்கார் எதிர்க்கிறோம். ஒரே ஒருடைய அவருடைய சம்பந்தி வீட்டுக்கு ரைடு போன உடனே நேராக போய் அப்புறம் மர்மமான காரில் போய் காலில் விழுந்து சரண்டர் பண்ணிட்டு வந்த எடப்பாடி எங்களை பற்றி கேட்குறாருன்னா நாடு அவரை பார்த்து என்ன எப்படி சிரிக்கும்னு தெரியாது. நாங்கள் துணிச்சலாக எதிர்க்கிறோம், டூத்தன் நேலாக எதிர்க்கிறோம். மோடி அரசை, ஒன்றிய அரசை மிக துணிச்சலோடு இன்றைக்கு எதிர்க்கிறோம். எங்கள் மடியில் கனம் இருந்தால் நாங்கள் பயந்து தானே ஆகும். இவருடைய சம்பந்தி வீட்டில் ஒரு ரைடு பண்ண உடனே இவர் மகனை அழைச்சிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய புள்ளியை அழைச்சிக்கிட்டு கா மூஞ்ச மூடிக்கிட்டு இல்லை காரில் போனார். நாங்கள் தைரியமாக பேசிட்டு வரோம். இதே மதுரையிலே நேற்றுக்கு வீர முழக்கமிட்டு தான் போயிருக்கார் எங்கள் தலைவர். அதனால் எங்களுக்கு இதெல்லாம் சகஜம். இந்த மாதிரியெல்லாம் பார்த்து வளர்ந்த கட்சி இது. எங்களை கலைஞர் வந்து அந்த மாதிரி வளர்த்துருக்கிறாரு. இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஆனால் எடப்பாடி கிட்ட பற்றி பேசுகிற அருகதையும் இல்லை, யோகிதையும் கிடையாது.
குறிப்பா மூத்த அமைச்சர்களை மட்டும் குறி வச்சு இப்படி பண்றாங்களே சார். ஐ பெரியசாமியா இருக்கட்டும், இவங்க.
அதாங்க, அவங்க வந்து குடும்பத்தை கலைப்பாங்க, பிரிப்பாங்க. மகாராஷ்டிரா என்னாச்சு, சரத்பவார் குடும்பத்தை பிரித்தாங்க, பால் தாக்கரே குடும்பத்தை பிரித்தாங்க. திமுக ஒன்றும் தொட்டு பார்க்க கூட முடியல. எதை எதையோ செஞ்சு பார்த்தாங்க, இந்த கட்சியை ஒன்றும் பண்ண முடியல. அதனால் கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர் மீதாவது எதையாவது போட அடிக்க அடிக்க தான் பந்து உந்தும். அதுபோல் நீங்கள் வழக்கு போட போட ஒவ்வொரு த அமைச்சரும் உறுதியாக தான் நிற்பாங்களே தவிர யாரும் ஓட மாட்டாங்க. ஏன்னா எங்களை தலைமை தாங்கிறவர் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின். ஏற்கனவே ஐம்பது ஆண்டு காலம் எங்களை வழி நடத்தியவர் கலைஞர்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் போயிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இது அரசியலுக்காக அந்த மதம் முதலை தூண்டுவதாக நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இது நீங்கள் நீங்கள்லாம் இப்போ ஊடகயாளர்கள், இங்கே இந்த மதுரையை சார்ந்தவர்கள், திருப்பரங்குன்றத்தில் என்ன நிலைமைன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. உள்ளூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட காலையில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு மலைக்கு போயிட்டு தான் போயிருக்கிறாங்க. அமைதி அங்கே நிலவுகிறது. வெளியே இருந்து போய் அங்கே கலவரம் செய்யறதுக்கு பார்க்குறாங்க. அயோத்தியில கூட யாருக்கு முதல் முதல்ல கலவரத்தை ஆரம்பிச்சது? மண்டல் கமிஷன் வெளியான உடனே ரத யாத்திரையை குஜராத்தில் இருக்கிற அத்வானி தானே போய் தலைமை தாங்கி வந்து அங்கே நடத்தி பண்ணார். அதனால ஒரு குழப்பத்தை இங்கே பண்ணலாமான்னு அவங்க பண்ணுறாங்க. ஆனால் மதுரை மண் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மண். அந்நியர்களை உள்ளே விடாது, மற்றவர்களுக்கு இடம் கொடுக்காது. இந்த மண்ணினுடைய பெருமையை அறியாதவர்கள் இங்கே சீண்டி பார்க்கிறார்கள். இதே மண்ணிலே தான் திருப்பரங்குன்றத்துடைய கும்பாபிஷேகத்தை அறநிலைத்துறை சார்பில் மிக பிரம்மாண்டமானவர்களை எழுச்சியாக நடத்தினாங்க. ஒரே ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கல. அதே போல் திருச்செந்தூர் முருகனுக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கேயும் கோடி லட்சக்கணக்கில் கூடினார்கள். எல்லா ஆண்டையும் விட இந்த ஆண்டு அதிகமான கூட்டம் கூடினது. நான் பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் பார்த்தேன். ஒரே ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கல. ஆக மக்களும் பக்தர்களும் தளபதி மு க ஸ்டாலின் பின்னாடி தான் இருக்கிறாங்க.
சார், குறிப்பா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு இணக்கம் இல்லாத சூழல் இருப்பதா அஹ், ஒரு வகையா பேசப்படுது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு கூட அந்த திருச்சி வேலுசாமிங்கிறவர் போய் விஜயோட அப்பாவை மீட் பண்ணியிருக்கிறாரு.
அவர் வந்து அந்த கட்சியிலே இல்லைன்று செல்ல செல்வ பெருந்தகை சொல்லிட்டார். அதனால் கட்சி பேரை வச்சு பேன் அஃபிஷியலாக செல்வ பெருந்தகை கேட்டார்னா பதில் சொல்லுவோம். ஆனால் அந்த கட்சியிலே இல்லாத செல்வ பெருந்தகை சொல்லிட்டார், வேலுச்சாமிக்கு எங்களுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் சம்மதம் இல்லாமல் பேசுறவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்க முடியாது.
சரி, ஆனா ராகுல் காந்திக்கு நெருக்கமா இருக்கிற பிரவீன் கார்த்தி வந்து நான் பேசியிருந்தேன், விஜயோட பேசினேன் அப்படின்னு.
அவர் மீதே ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்க போகிறதா பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது.
இதெல்லாம் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாதா தமிழக கூட்டணி?
அதான் நான் சொல்கிறேன்னா, குடும்பத்தையே பிரிப்பார்கள். அண்ணன் தம்பி அங்கே பிரித்தாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட அப்பாவையும் பிள்ளையும் பிரிச்சுட்டாங்க. ராமதாஸ் பா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு கூறாக நிற்கிது, அதிமுக நாலாக நிற்கிது. எங்கள் திமுகவில் தான் யா மோடியாலையும் பண்ண முடியல, அமித்ஷாவாலையும் பண்ண முடியல. இவன் கத்த எல்லா வித்தையும் முறியடித்து காட்டிய ஒரே பெருமை எங்கள் தலைவர் தளபதிக்கு தான் உண்டு.
அமித்ஷா பேசும்போது பீகார்ல பேசுறப்ப தங்களுடைய அடுத்த இலக்கு ஒன்று வெஸ்ட் பெங்கால், இன்னொன்று தமிழ்நாடு, இங்கதான் நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம், திமுகவை நாங்கள் வெளியேற்றுவோம் சொல்லி சொன்னாங்க.
இதை போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடியே சொன்னாங்க. மோடி எட்டு முறை வந்தார், அமித்ஷா பல முறை வந்தார். முப்பத்தொம்பது நாற்பது ஆச்சு வழிய முப்பத்தொம்பது முப்பத்தெட்டு ஆகலை.
ஆகையினால இவங்க சொல்ல சொல்ல எங்கள் ஆளுங்களுக்கு உற்சாகம் ஜாஸ்தியாகும். இப்போ நூற்றி ஐம்பத்தொம்பது எம்எல்ஏ நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இவங்க பேச பேச இரநூறு தாண்டுவோம்.
சார், இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய கருத்து கணிப்புல வந்து தவெக தான் முன்னிலை வகிக்கிற மாதிரி எல்லாத்துலயுமே சொல்லிட்டு வர்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லையே, அப்படி ஒன்றும் யாரும் சொல்றது தெரியல.
இல்ல, சமீபத்தில்
எங்களை கடுமையாக விமர்சிக்கிற தினமலரே நாங்கள் தான் கூடுமான இடத்துல அதிகமான இடத்துல வெற்றி பெறணும்னு போட்டிருக்கோம்.
அதுலயுமே முப்பத்தி எட்டு இடங்கள்ல வந்து நெருக்கடியான ஒரு சூழல் தான் நிலவுது.
அப்போ அப்போ நெருக்கடின்னு சொன்னாலும் எங்களுக்கு சாதகமான இடம்னு அர்த்தம். ஆக தொண்ணூறு பத்து முப்பத்தெட்டு பாருங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு, நூற்றி பதினேழு இருந்தாலே ஆட்சி அமைக்கலாம். நூற்றி முப்பது வச்சு தான் முதல் முதல்ல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார்.
இப்ப நாளைக்கு சார், நாளை புதுவையில இருந்து அந்த மக்கள் சந்திப்பு வந்து விஜய் தொடர்றாரு. அதாவது கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் ரொம்ப ஒரு இதா மக்கள் சந்திப்பு வந்து புதுவையில இருந்து.
அது எங்கள் we are polishing our shoe.